PandianStores2 சீரியல்ல இன்னைக்கு நடந்த எபிசோட் இருக்கே, அப்படியே கண்ணை வேர்க்க வச்சிடுச்சுங்க. இத்தனை நாள் அண்ணன் தம்பி சண்டை, குடும்ப பிரச்சனைன்னு போயிட்டு இருந்த கதை இன்னைக்கு அப்படியே பாச மழையா மாறிடுச்சு. நம்ம கோமதி அக்காவுக்கும் பழனிக்கும் இடையில நடந்த அந்த உரையாடல் இருக்கே, அதுதாங்க இன்னைக்கு ஹைலைட். முதல்ல கோமதி அக்கா பழனி கிட்ட பேசுறாங்க. பழனி, நீ சின்ன பையனா என் கைய பிடிச்சிட்டு வந்த வேண்டா. நான் பல தடவை தடுமாறி நின்னப்போ நீ என் கூடவே இருந்திருக்க. எனக்கு ஒரு பலமா நம்பிக்கையா இருந்தவன் நீன்னு சொல்லும்போது பழனியோட முகம் அப்படியே மலருது. அக்காவுக்கும் தம்பிக்கும் இடையில இருக்கிற அந்த பந்தத்தை ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. ஆனா நடுவுல கோமதி அக்கா ஒரு பயத்தை சொல்றாங்க. நீ கடை போட்டுட்டு போகும்போது எங்க என்ன விட்டுட்டு போயிடுவியோன்னு நினைச்சேன்டா. உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் எனக்கு எதிரா நிக்கிறதையே தாங்க முடியல. இதுல தம்பியும் சேர்ந்துட்டா என்ன ஆகுமோன்னு பயந்துட்டேன்னு சொன்னப்போ நமக்கே கஷ்டமா இருந்துச்சு. ஆனா நம்ம பழனி அப்படிப்பட்டவர் இல்லையே. நீ சந்தோஷமா கடைய நடத்துறா, ஒரு கடைய 10 கடையா பெருக்கு, நான் உன் கடைக்கு வந்து உனக்கு ஒத்தாசையா இருப்பேன். நான் அக்கா ஆசீர்வதிக்கும் போது அந்த இடமே அப்படியே பாசத்துல நனையுது. அடுத்து கடையில நடக்கிற சீன். கன்யா கடைய முழுசா பொறுப்புல எடுத்துக்கிட்டாங்க போல. உங்க பிள்ளைங்க கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனும் அலைஞ்சா நான் தானே கடைய பாத்துக்கணும் நான் அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. பழனி கடைக்கு வரும்போது அங்க இருக்கிறவங்க கோமதியோட உடம்பு தேறிடுச்சான்னு விசாரிக்கிறாங்க. உடம்பு தேறிடுச்சு, ஆனா மனசுதான் இன்னும் சேரலன்னு பழனி சொல்றதுதான் நிஜம். அப்போ அங்க ஒரு பேச்சு வருது மயில பத்தி. மீனா ஏதாவது தில்லலங்கடி வேலை செய்வான்னு சொன்னா கூட நம்பலாம், ஆனா இந்த மயில் இப்படி பண்ணுவான்னு நம்பவே முடியலன்னு அத்தை சொல்றாங்க. பல்லு முளைக்காத குழந்தை மாதிரி பேசி நம்ம எல்லார் கனலையும் மண்ணை தூவிட்டாலேன்னு அவங்க புலம்புறது மயிலோட அந்த அப்பாவி வேஷத்தை தோலுரிச்சு காட்டுது. கடைசியா அந்த கடிதம், ராஜி எழுதின அந்த கடிதம் தான் இன்னைக்கு எபிசோடோட இதயம்னு சொல்லலாம். தான் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் ராஜி எழுதின கடிதத்துல தன் மனசுல இருந்த எல்லா பாரத்தையும் கொட்டியிருக்காங்க. கல்யாணத்துக்கு முந்தின நாள் நான் ஓடி போனது, ஊர்க்காரங்க முன்னாடி உங்களை தலகுனிய வச்சது, இது எதுவுமே நான் வேணும்னு பண்ணலப்பா, சூழ்நிலை தான் காரணம்னு ராஜி சொல்லும்போது ஒரு மகளோட தவிப்பு அப்படியே தெரியுது. சொந்த அப்பா கிட்ட பேசாத சோகம் என் மனசை எப்பவுமே அறுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா எனக்கு ஒரு பிரச்சனைன்னதும் நீங்க வந்து நின்னீங்களே, அது போதும்பா. ஸ்கூல்ல காலேஜ்ல எனக்கு ஏதாவது பிரச்சனைனா சிங்கம் மாதிரி வந்து நிப்பீங்களே, அதே மாதிரி தான் ஸ்டேஷன்லயும் வந்து நின்னீங்க. எழுந்து போன என் நம்பிக்கை எல்லாமே உங்களை பார்த்த அடுத்த நிமிஷமே வந்துடுச்சு ராஜி எழுதின அந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது எந்த ஒரு அப்பாவையும் உருக வச்சிடும். இனிமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் ஒன்னா சேருமா? ராஜியோட அப்பா அவங்கள மன்னிப்பாரா? கோமதி அக்காவோட மனசு எப்ப மாறும்? இதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோட்கள்ல தான் தெரியும். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ராஜி பண்ணின தப்புக்கு இந்த கடிதம் ஒரு மருந்தா இருக்குமா? பழனி பெரிய ஆளா வருமான்னு கோமதி அக்கா சொன்னது நடக்குமா? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுட சுட சீரியல் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க.